ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ் முருகன் இயக்கத்தில் mylord திரைப்படத்தை பற்றி தாங்க. படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம sasikumar, சைத்ரா, அப்புறம் ஆஷாங்கிறவங்க, மித்த எல்லா விதமான கேரக்டரும் வராங்க. மியூசிக் வந்து சென்ரோல்டுங்கிறவர் போட்டிருக்காங்க. படத்தோடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏழைகளுடைய வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருடுற ஒரு கும்பல், அரசியல் ஒரு அமைச்சராக வராங்க ஒரு கேரக்டரு. அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. அவங்களும் வந்து போராடுறாங்க, எங்கே எங்கேயோ தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. கடைசியில் வந்து பீகாரில் ஒரு இடத்துலையும் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துலையும் அவங்களுடைய பிளட் குரூப்புக்கு சேர்ந்தாப்புல ஒரு ரெண்டு பேரோட கிட்னி கிடைக்குது. இந்த கிட்னியை வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு பொருத்தி இவங்களை காப்பாற்றினாங்களா இல்லையா அப்படிங்கிறதாங்க அந்த படத்துடைய கதை. படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான கேரக்டரும் யதார்த்தமாக வராங்க. இந்த இது யதார்த்தமாக வர்றதே வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஆரம்பத்தில் வந்து நம்ம sasikumar வந்து கொஞ்சம் சலம்பல் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஜோடியாக வர்றவங்களும் நல்லா கேரக்டரை வந்து நல்லா சூப்பராக பயன்படுத்தியிருக்காங்க இந்த படத்தில். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிட்னி திருட்டு சம்பவம் வந்து இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் வந்து அங்கங்கே செய்தி வந்தது. இந்த மாதிரி ஆளுங்கட்சி ஆட்களே வந்து கிட்னி திருடு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் வந்தது. அந்த புகாரை மையமாக வச்சு இந்த கதையை வந்து சித்தரிச்சிருக்காங்க. ஆனால் வந்து நம்ம டைரக்டர் வந்து ராஜமுருகன் என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து அப்படியே வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் அந்த கேரக்டருக்குள்ளே அப்படி ஒளிஞ்சிக்கிறாரு. ஏன் அப்படி ஒளிஞ்சிக்கிறாருன்னு தெரியல. இப்போ பப்ளிக்காகவே அவர் வெளிப்படையாகவே சொல்லலாம், இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்துச்சு, தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர்கள் இப்படி இதுவானாங்க, இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்சிப்படுத்திருக்கலாம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ராஜமுருகங்கிறவர் வந்து அவர் கற்பனை கட்டினவர், இது வந்து அப்படியே சென்ட்ரல் மினிஸ்டருக்கு பின்னாடி அப்படி போயிட்டார். அது வந்து கொஞ்சம் ஒரு சின்ன இதுதான். மித்தபடி பார்த்தீங்கன்னா கதை லைன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நேர்த்தியாக கொண்டுட்டு போகிறாங்க. இன்ட்ரோவில் சூப்பராக போகுது. அதுக்கு முன்னாடி அந்த அரசியல்வாதியை வந்து கடைசி கட்டத்தில் வந்து செத்துருறாங்க அப்படின்னு நினச்சி அப்படி பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து உயிர் பழைக்க வைக்கிறார். அந்த சென்டிமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. மக்கள் மனசில் அந்த ஃபீலிங் வர மாதிரி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. மியூசிக் வந்து சென் ரோல்டுங்கிறவர் வந்து சூப்பராக நல்லா சூப்பராக போட்டிருக்காரு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, கிட்னி திருடு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வோடு இருக்கணும், எந்த வித இதுக்கு போனாலும் நம்ம உஷாராக இருந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு மெசேஜ் கொடுக்குறாங்க. அதே போல் வந்து அரசியல்வாதிகளும் இந்த மாதிரி இருக்கிறாங்க. கிட்னி திருட்டு சம்பவத்தில் வந்து அது வந்து ஏன்னா பல லட்சம் பல கோடி கணக்கில் போகுதில்ல, அந்த மாதிரி விஷயத்தில் வந்து மக்களும் வந்து உஷாராக இருக்கணும், வறுமையை பயன்படுத்தி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மெசேஜும் கொடுக்குறாங்க. நல்லா உங்களுக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு நார்மல் என்டர்டெயின்மெண்ட் வேணும் அப்படின்னா mylord திரைப்படத்தை கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ரொம்ப போர்லாம் அடிக்கலை.
நார்மலாக நல்லா ஃபஸ்ட்டு உட்காந்த உடனே நல்லா கதை விறுவிறுப்பாக போகுது. இன்ட்ரோவில் சூப்பராக விட்றாங்க. இன்ட்ரோலுக்கு அப்புறம் நல்லா அந்த கேரக்டர்லாம் வந்து அரசியல்வாதி கேரக்டரு, அரசியல்வாதிக்கு வர்ற பசங்களுடைய கேரக்டர்லாம் பார்த்திங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு ட்விஸ்ட்லாம் வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காம நல்லா என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படின்னா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். Okay, thank you.